சிவாய நம. தந்திரம் 8, பாடல் எண் 2374. மேவும் பிரம்மனே விண்டு உருத்திரன் மேவுசை ஈசன் சதாசிவன் மிக்கு அப்பால் மேவும் பரவிந்து நாதம் விடா ஆறாறு ஓவும் போது அணு ஒன்று உளதாமே. இந்த பாடலில் வந்து திருமூலர் வந்து ஆறு ஆறு அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து 36 சிவ தத்துவங்களை வந்து குறிக்குது. சிவதத்துவங்கள் முதல்ல எப்படி தோன்றினது என்று பார்க்கலாம். பதி, பசு, பாசம் இவன் மூன்றுமே அனாதின்னு நம்ம முந்தின வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ வந்து உயிர்கள் வந்து ஆணவத்தில் வந்து மாட்டிக்குது. இறைவன் வந்து பெருங்கருணை கொண்டு உயிர்களை காப்பாற்ற நினைக்கின்றான். அதற்காக முதல்ல வந்து இறைவன் வந்து சுத்த மாயையை உருவாக்குறான். அதிலிருந்து தான் இந்த 36 தத்துவங்களும் தோன்றுது. இப்போ எப்படி சயின்ஸில் வந்து பிக் பேங் தியரி, எவல்யூஷன் இதெல்லாம் நம்ம சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி சைவ சமயம் வந்துட்டு உயிர்கள் தோற்றத்திற்கான கொடுத்த ஒரு வகையான தியரி இது. இந்த 36 சிவ தத்துவங்களை வந்துட்டு மூணாக பிரிக்கிறாங்க. முதல் 5 தத்துவங்கள் வந்து சிவ தத்துவம், அடுத்த 7 தத்துவம் வந்து வித்யா தத்துவம், மீதம் இருக்கிற 24 தத்துவமும் ஆன்ம தத்துவம். இந்த பாடலில் வந்து முதல் 5 தத்துவங்களை பற்றி திருமூலர் சொல்கிறாரு. அதை நம்ம இங்கே பார்க்கலாம். முதல் தத்துவம் வந்து நாத தத்துவம். இது வந்து ஒரு சவுண்ட் வேவ்ஸ், ஒளி, வைப்ரேஷன் அது மாதிரி வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஒரு ஷேப் இருக்குது, ஒரு ஹரிசான்டல் லைனு, இல்லைன்னா நமக்கு ஒரு வேவ்ஸுக்கு வந்துட்டு நம்ம கோடு கோடாக வளைவு வளைவாக போடுவோம்ல, அது அதோட ஷேப். இந்த நாத தத்துவங்கிறது வந்துட்டு பரசிவம்னு சொல்லலாம். அது வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, அருவமாக இருக்கும். அது பதியாகிய இறைவனோட ஞான சக்தியிலிருந்து இது தோன்றியது. முதல் தத்துவம் வந்து இதுதான். இதை நம்ம இப்போ சயின்ஸில் வந்து ஸ்ட்ரிங் தியரின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது நம்ம எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் அதை நம்ம பெருசாக்கி பார்க்குறப்போ பார்த்தோன்னா அதுக்குள்ளே வந்து அணுக்கள் இருக்கும். அந்த அணுக்களையே இன்னும் பெருசாக்கி நம்ம பார்க்குறப்போ வந்து நமக்கு புரோட்டான், எலக்ட்ரான், நியூரான் இருக்கும். இப்போ அந்த புரோட்டானோ எலக்ட்ரானோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அதை நம்ம வந்துட்டு ஜூம் செஞ்சு பெருசாக பார்க்குறோன்னா அதில் குவார்க்ஸ்ன்னு ஒன்று இருக்கும், சிறு சிறு துகள்கள் மாதிரி இருக்கும். இந்த குவார்க்ஸையும் ஜூம் செஞ்சு பார்க்குறப்போ சிறிய ஸ்ட்ரிங்ஸ் இருக்கும். இந்த ஸ்ட்ரிங்ஸுங்கிறதும் இதுவும் ஒரு வைப்ரேஷன் தான். நீங்கள் எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம உள்ளே பார்க்குறப்போ வந்துட்டு அது ஸ்ட்ரிங்ஸ் தான் இருக்கும். இந்த ஸ்ட்ரிங்ஸோட அளவுகளை பொறுத்து வந்து அந்த பொருள் வந்து வேறு வேறு உருவமாகவும் வேறு வேறு தன்மைகளாகவும் மாறுது. இதுதான் நம்மளுடைய நாத தத்துவத்திலையும் இதை தான் சொல்கிறாங்க. அடுத்த தத்துவம் வந்து இப்போ பார்க்கலாம். அது பேர் வந்து விந்து தத்துவம். இது வந்து லைட்டு, ஹீட்டு. இதோட குவாலிட்டிஸ் பார்த்திங்கன்னா வெளிச்சமும் வெப்பமும். இதுக்கு ஒரு உருவம் கொடுக்குறாங்க, அது வந்து ஒரு வட்டம். இந்த விந்து தத்துவமும் அருவம் தான். இதை வந்து நம்ம பரசக்தி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இறைவனோட கிரியா சக்தியிலிருந்து தோன்றினது. அடுத்த தத்துவம் வந்து சதாசிவ தத்துவம். இது வந்து அரு உருவம். இப்போ வந்து இது வந்து இறைவனோட 50% ஞான சக்தியையும் 50% கிரியா சக்தியும் இணைத்து தோன்றினது தான் இந்த சதாசிவ தத்துவம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வட்ட வடிவத்தையும் நடுவில் ஒரு கோடும் நம்ம போட்டோம்னா அது வந்து நம்மளுடைய சிவலிங்கத்தோட ரூபம் வந்து நமக்கு தரும். சிவலிங்கம் வந்து நமக்கு சிவலிங்கத்தை நம்ம பார்க்குறப்போ அது ஒரு உருவமாகவும் இருக்கும், உருவம் இல்லாத தன்மையாகவும் தான் நமக்கு உணர முடியும். இது வந்து சதாசிவ தத்துவம். இதோடைய செயல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் கொடுக்கறது, ஒரு பார்டர் வந்து ஃபார்ம் பண்ணுது. இந்த எல்லைக்குள்ளே தான் வந்து உயிர்கள் இனிமேல் தோன்ற போகுது அப்படின்ட்டு முதல்ல வந்துட்டு உயிர்கள் தோன்றதுக்கு முன்னாடி அந்த இடம் வந்துட்டு ஃபார்ம் ஆகுது இங்கே தான். அடுத்த தத்துவம் வந்து ஈஸ்வர தத்துவம். இது வந்து இங்கே வந்து உருவம் கொடுத்துட்றாங்க, இறைவனுக்கு வந்து ஒரு உருவம் கொடுக்குறாங்க சைவ சமயத்தில். இவரோட செயல்பாடு வந்து மறைத்தல். இங்கே நமக்கு வந்து நிறையா டைமென்ஷன்ஸ் இருக்குது, நிறையா பால்வெளிகள் இருக்குது, 12 டைமென்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளால் வந்து இந்த 3D டைமென்ஷனை தாண்டி அடுத்த என்ன டைமென்ஷன் இருக்குதுன்னு கூட நம்மளால் வந்துட்டு நம்மளுடைய அறிவுக்கு எட்டாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஈஸ்வர தத்துவத்தில் மறைச்சிட்றாங்க. ஏன்னா இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நமக்கு தெரியிறப்ப வந்து நிறையா குழப்பங்கள் வந்து ஏற்படும், நிறையா வேறால் புரிஞ்சிக்க முடியாது. அதனால் இந்த அளவுக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்ட்டு நமக்கு தேவைப்படாத விஷயங்களை வந்துட்டு ஈஸ்வர தத்துவத்தின் மூலமாக நமக்கு மறைப்பு போட்டிருக்காங்க. அடுத்த தத்துவம் வந்து சுத்த வித்தை. இந்த சுத்த வித்தையில தான் பிரம்மா தோன்றுறாங்க. பிரம்மா, திருமால், ருத்ரன் இவங்க எல்லாருமே வர்றாங்க. இங்கே தான் வந்து படைத்தல், காத்தல், அழித்தலுக்கான தொழில்கள் வந்து இங்கே தான் வந்து ஆரம்பிக்குது. இது வந்து முதல் 5 தத்துவங்களை பற்றி இங்கே திருமூலர் ஐயா கூறுறாங்க. இன்னுமே இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற தத்துவங்களும் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இந்த தத்துவங்கள் எல்லாமே வந்து நம்ம கடந்து வர வேண்டிய பாதைகள். இது எல்லாத்தையும் கடந்தாதான் நம்ம வந்து அந்த பதியாகிய இறைவனை வந்துட்டு நம்மளால் வந்து உணர முடியும். அந்த ஆன்மா வந்து இந்த ஒவ்வொரு தத்துவ நிலைகளையும் கடந்து போகணும். ஏன்னா இது எல்லாமே மாயைக்குள்ளே தான் இருக்குது. இந்த மாயையை தாண்டி நம்ம வெளியில் போனாதான் இறையை வந்து நம்மளால் முழுமையாக உணர்ந்து இறையோட நம்மளால் கலக்க முடியும். இறைங்கிறது வந்து நம்ம வந்துட்டு நம்ம சைவ சமயத்தில் வந்து சிவம்னு சொல்லுவாங்க. சிவம்ங்கிறது வந்துட்டு ஒரு மனிதரோ நம்ம சினிமாலேயோ ட்ராமாலேயோ காமிக்கிற சிவபெருமானையோ பெருமாளையோ நம்ம இங்கே எடுத்துக்க வேண்டாம். சிவம்ங்கிறது வந்து ஒரு தன்மை, அது வந்து ஒரு ஸ்டேட் மாதிரி. அது ஒரு அசைவற்று எல்லாமாகவும் எல்லா சக்திகளும் உடைய ஒரு தன்மை. அந்த தன்மையிலிருந்து தான் இவ்வளவும் தோன்றுறது. நமக்கு ஒரு முக்தி பேருன்னு ஒன்று கிடச்சிச்சின்னா திரும்ப நம்மளும் அந்த அந்த ஏதுமற்ற தன்மையில் போய் தான் நம்ம கலக்கவும் போகிறோம். இந்த 36 தத்துவங்களையும் கடந்தால்தான் நமக்கு வந்து அந்த மோட்சம் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் வந்துட்டு நம்ம உதாரணம் சொல்கிறேன். நம்ம இந்த கதையை நம்ம நல்லா நிறைய பேர் கேட்டிருப்போம். என்றும் 16 வயதான மார்க்கண்டேயன் கதை.
ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, ரொம்ப சிவபக்தியோடு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வருடமாக குழந்தையே இல்லை. அப்போ வந்து இறைவன்கிட்ட வந்து ரொம்ப வேண்டி கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு அசரீரி கேட்குது, உங்களுக்கு ரொம்ப வருஷம் வாழக்கூடிய ஒரு குழந்தை வேணுமா, இல்லை 16 வயதே நிரம்பிய ஒரு பையன் வேணுமா? 16 வயதில் வந்து காலன் அவங்கள கூட்டிகிட்டு போயிடுவார், ஆனால் ரொம்ப சிவபக்தியோட நிறைய ஞானத்தில் சிறந்து இருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த அம்மா அப்பா வந்துட்டு அவங்க சிவபக்தியில் இருக்கிறதுனால, இல்லை எங்களுக்கு 16 வயது வரைக்கும் இருந்தால் கூட நல்ல ஞானத்தோடு இருக்கணும், அந்த மாதிரி எங்களுக்கு குழந்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. இறையருளால் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் நல்லா அறிவோடு இருக்காங்க, ரொம்ப பக்தியாக இருக்காங்க. அவங்களுக்கு 16 வயசாகுது. அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப கவலையில் இருக்காங்க. ஏம்மா கவலையில் இருக்கீங்க, ஏன் கவலையாக இருக்கீங்கப்பா அப்படின்னு கேட்குறப்போ இது மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அந்த நாள் முழுசும் வந்துட்டு அந்த மார்க்கண்டேயன் போயிட்டு அவங்க இறை கோயிலில் போயிட்டு சிவலிங்கத்தை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. காலன் வர்றாரு. காலன் வந்து பாசக்கயிறை வீசுகிறப்போ வந்துட்டு அது அந்த லிங்கத்தோடு சேர்த்து வந்து விழுகிறப்போ வந்துட்டு இறைவன் வந்து காலனை வந்து அங்கே காலால் எட்டி உதைத்தார். அதுலேருந்து மார்க்கண்டேயனுக்கு வந்து என்றும் 16 மார்க்கண்டேயன், எப்போவுமே வந்து அவர் 16 வயசுடையராகவே இருப்பாருன்னு இந்த கதையை நம்ம கேட்டிருப்போம். இங்கே என்னென்னா அங்கே வந்து அந்த அந்த கடைசி நாள் வந்து இருக்கிறப்போ அவங்க அந்த இறை சிந்தனையிலே இவ்வளோ வருடங்கள் வந்து அவங்க இருந்ததுனால அவங்க அந்த கால தத்துவங்கிறது வந்து ஒரு வித்யா தத்துவத்தில் வரும். அந்த கால தத்துவத்தை வந்து கடந்துட்டாங்க. கால தத்துவத்தை கடந்ததுனால காலம் வந்து அவங்களுக்கு செயல்படாது. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த என்றும் 16ஆக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்துட்டு நமக்கு கதையாக எடுத்துக்க கூடாது. கதைக்கு பின்னாடி வந்து பெரியவங்க வந்து ஒரு தத்துவங்கள் இல்லை ஒரு காரணம் இருக்கும். நம்ம அதை வந்து கொஞ்சம் கூர்ந்து சிந்திக்கணும். இன்றைக்கி இது போதும். அடுத்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.